ட்ரக்ஸ் நிறைய வந்து புழக்கத்துல இருக்கு அப்படின்னு தட்டி கேட்கப்பட்டதாக ஒரு பாக்ஸர் கொலை பண்ணப்பட்ட தனுஷ், அவரும் இருபத்தி நாலு வயசு. அதே மாதிரி நம்ம எல்லாம் இன்னும் மறந்துருக்க மாட்டோம்னு நினைக்கிற ஜகபர் அலி இஷ்யூ. கோவில் பத்து கிராம நிர்வாக அலுவலர் லூர்த் ஆபீஸ்லேயே வச்சு படுகொலை செய்யப்பட்டார். சின்னப்போர் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ரீசெண்டா நடந்தது ஒரு விஷயம், கஞ்சா கருப்பு. இப்போ இந்த ரீசனா நடந்த இன்சிடென்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா மயிலாடுதுறை கள்ளச்சாராயம் விற்ற ஒரு குடும்பத்தையே தட்டி கேட்க போனதுனால இரண்டு பேர் வந்து இங்க படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது நம்ம ரீசெண்டா எல்லா கேஸ்லயும் பார்க்குற ஒரு விஷயமா இருக்கு. இப்போ இங்கே வந்துட்டு போலீஸ் தரப்புல இருந்து என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, வழக்கே இன்னும் விசாரிக்க தொடங்கவே இல்லை இதுல. அப்புறம் எப்படி போலீஸ் வந்து இதை பிளஸ் இதுல இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போதான் அந்த ரெண்டு பேருடைய உடல்களை வந்து வாங்க மறுத்திருப்பாங்க. அந்த இடத்துல ஆத்திரத்துல இந்த கொலை நடக்கல, ஓகே, அவுட் ஆஃப் ப்ரொவகேஷன் எதுவும் நடக்கல, திட்டமிட்டு.
மயிலாடுதுறையில் இரண்டு இளைஞர்கள் கள்ளச்சாராய விற்பனை தட்டி கேட்டதாக கொலை செய்யப்பட்டதா சொல்றாங்க. அந்த கொலை செய்யப்பட்டதற்கான மோட்டிவ் என்ன மேம்?
ஏன்னா நம்ம நிறைய வந்துட்டு இப்போ எப்படி எந்த அளவுக்கு வந்துட்டு கொலை கொள்ளை விமனுக்கு அகெயின்ஸ்டான க்ரைம்ஸ் பார்க்குறோமோ அதுக்கு ஈக்குவலாக அதில் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ட்ரக்ஸு கன்சியூம் பண்ணிட்டோம், இல்லை ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிட்டோம், குற்றங்கள் செய்கிறவங்க தான் ரொம்ப ஜாஸ்தியான ஒரு விஷயம். ஸோ ரீசெண்ட் டைம் நம்ம சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா எல்லாத்தையும் பேன் பண்ணணுன்றது ஒன்று. சரி, இப்போ சாராயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் நமக்கு பல ஃபார்ம்ஸ் ஆஃப் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா இப்போது நமக்கு நல்லா தெரியும், ஒரு ஒரு டாஸ்மாக்லேயாக இருக்கட்டும் இல்லை ஒரு எலைட்லேயாக இருக்கட்டும், ஒரு பர்சன் எவ்வளோ வாங்கணுன்ற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையவே கிடையாது. ஓகே, ஸோ அவங்க அதை வாங்கி கள்ளச்சந்தையில் விற்கக்கூடிய அபாயமும் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு ஒன்று. ரெண்டாவது, அங்கே விலை அதிகமாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடிய ஒரு விஷயமும் இங்கே நடந்துட்டு இருக்கு. அடுத்தது ஃபார்ம் ஆஃப் ட்ரக்ஸு. ரீசன்ட் டைமில் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கான நிறைய கொலைகளும் நமக்கு வந்து நடந்திருக்கு. ஸோ அதை நான் இது ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ இந்த ரீசனாக நடந்த இன்சிடென்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா மயிலாடுதுறை, அதாவது மயிலாடுதுறையில் வந்து முட்டம் அப்படிங்கிற இடத்துல வந்து நடந்த ஒரு இன்சிடென்ட்டாக பார்க்கப்படுது. அதாவது கள்ளச்சார கள்ளச்சாராயம் விற்ற ஒரு குடும்பத்தையே தட்டி கேட்க போனதுனால இரண்டு பேர் வந்து இங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஓகே, மொத்தம் வந்து தட் நாலு பேர் போயிருக்காங்க தட்டி கேட்க அப்படின்னும் போது இரண்டு பேர் வந்து இங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. எங்க அப்படின்னா அதை மயிலாடுதுறையில இருக்கும்போது முட்டம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு குடும்பமே, அந்த ஊரை சார்ந்த ஒரு குடும்பமே, அதாவது அப்பா, அம்மா, மகள், மருமகள், பையன், பே மருமகன் எல்லாரும் ஒரு குடும்பமாக சேர்ந்து கள்ளச்சாராயம் விற்ப விற்பவர்களாகவும் கள்ளச்சாராயத்தை வந்து வாங்கி கள்ளச்சந்தையில வாங்கி விற் விற்கக்கூடிய ஒரு விஷயம், காய்ச்சி விற்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த குடும்பத்துல வழி வழியா பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதாவது தலைமுறை தலைமுறையா பண்ணிட்டு இருக்காங்க.
யார் அப்படின்னு பார்த்தோம்னா முனுசாமி குடும்பம் அப்படின்னு இவங்களை சொல்றாங்க அந்த ஊர்ல. அவங்களோட இப்ப அரெஸ்ட் பண்ணப்பட்டது வந்து மூணு பேர் இந்த இடத்துல. யார் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னா மூவேந்தன் இருபத்தி நாலு வயசு, அதுக்கப்புறம் ராஜ்குமார் முப்பத்தி நாலு வயசு, தங்கதுரை இருபது வயசு, வடக்கு தெரு அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க யாருன்னா முனுசாமி அவங்களோட குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் இவங்க எல்லாமே. இந்த மூணு ஆண்களும் இப்ப அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்காங்க. பட் ஊர் மக்களும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல மொற்ற குடும்பமா தான் அவங்க இதை பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ அதனால அந்த குடும்பத்தை சார்ந்த பெண்களையும் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்லிட்டு இருந்து இருக்காங்க. ஒண்ணு. சரி, என்னதான் நடந்தது அப்படின்னு இதுல பார்த்தோம் அப்படின்னா ஹரிசக்தி ஹரி அப்படிங்கிற ரெண்டு பேர் வந்து இங்க மர்டர் பண்ணப்பட்டிருக்காங்க ஆக்சுவலி. பட் நாலு பேர் இதுல தட்டி கேட்டவங்க யாரு அப்படின்னா தினேஷ், ஹரி, ஹரிசக்தி, அஜய், இவங்க நாலு பேர். ஸோ இது என்ன என்ன சொல்லப்படுது அப்படின்னா, சம்பவம் நடந்த அன்னைக்கு வந்துட்டு ஃபோர்டீன்த் திரும்ப நடந்த அன்னைக்கு வந்துட்டு கள்ளச்சாராயம் விட்டு விட்டுட்டு இருக்கும் போது இந்த இவர் என்ன பண்ணியிருக்காரு, தினேஷ் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அவங்களை வந்து தட்டி கே கேட்டிருக்காரு முதல்ல. ஓகே, தட்டி கேட்கும் போது அவங்களுக்குள்ள வந்து வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கு அந்த விஷயம் எல்லாமே. ஸோ அதை பார்த்த இந்த மூவரும் போயிட்டு அவங்களை தட்டி கேட்கும் போது இந்த மாதிரி கள்ளச்சாராயம் விற்காதீங்க, ஊர்ல வந்துட்டு இதனால நிறைய பேர் உடம்பு சரியில்லாம போது உயிர் உயிரிழப்புகள் இருக்கு அப்படின்னு கேட்கும் போது இந்த மூவரும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து கத் ரொம்ப கொடூரமா அவங்களை வந்து அருவாளால வெட்டி அவங்கள வந்து இது பண்ணியிருக்காங்க. இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து அப்ஸ்கேண்ட் ஆயிருக்காங்க. அப்ஸ்கேண்ட் ஆனவங்க தான் வந்து போலீஸ் இந்த இடத்துல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்று. இப்போ இங்கே வந்துட்டு போலீஸ் தரப்புல இருந்து என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, இல்லை இவங்களுக்குள் முன் விரோதம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. இது நம்ம ரீசெண்டாக எல்லா கேஸ்லையும் பார்க்குற ஒரு விஷயமா இருக்கு. ஏதாவது ஒன்று நடந்தது அப்படின்னா இல்லைங்க
முன்விரோதம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துருது.
முன் விரோதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் பார்க்கப்படும். இதே வந்து ஜாதிய வன்கொடுமையினால, அதாவது பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்ன்றதுனால பைக் ஓட்டினார் அப்படின்னு புல்லட் ஓட்டினார், அவர் கைகளே வெட்டப்பட்டது. அங்கேயும் முன் விரோதம் அப்படிங்கிறது தான் வந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. அந்த இன்சிடென்ட் எங்க நடந்தது அப்படின்னா சிவகங்கை மேல்பிடாவூர் மானாமதுரையில் நடந்த ஒரு இன்சிடென்ட்லையும் இப்படிதான் பார்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் கிடையாது, இது முற்றிலுமாக ஜாதியை சார்ந்த ஒரு விஷயம். அதாவது உயர் ஜாதியினரால் சொல் சோ கால்டு சொசைட்டியால் நேம் வைக்கப்பட்ட அவங்களால் பட்டியலின சமூகத்தை சார்ந்த ஒருவருக்கு நடந்த ஒரு விஷயமா இந்த இடத்துல பார்க்கப்பட்டது. ஜாதி ரீதியாக ஜாதி வன்கொடுமையாக பார்க்கப்பட்டது. அதே மாதிரிதான் இதுலயும் போலீஸுங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இல்ல இவங்களுக்குள்ள முன் விரோதம் அப்படின்னு சொல்லப்பட்டது. பட் ஆனால் அந்த ஊர் மக்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து என்ன சொல்லியிருக்காங்க, இல்ல முன் விரோதம் ஒண்ணுமே கிடையவே கிடையாது. ஊர்ல கள்ளச்சாராயம் வியாபாரம் இருந்தது, கள்ளச்சாராயம் வியாபாரம் இருக்கும் போது அதை தட்டி கேட்டதுனால இந்த விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளஸ் இதுல இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போதான் போன மூணு நாளைக்கு முன்னாடி தான் அவங்க உள்ள போயிட்டு வெளில வந்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னா எழுபத்தஞ்சு பாக்கெட் கள்ளச்சாராயம் வித்ததுக்காக அவங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டு வெளில வந்திருக்காங்க. வெளில வந்தவங்களுக்கு எங்கேருந்து இவ்வளவு தைரியம் வந்தது? ஸோ மக்கள் கேட்குற ஒரு கேள்வி இதுவாக தான் இருக்கு. ஏன்னா தெருகளில், தெரு ஓரங்கள்ல எல்லா இடத்துலையும் இவங்க வந்து வைத்து கள்ளச்சாராயம் விட்டுட்டு இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்கே மக்களால் சொல்லப்படுது. அதையும் தாண்டி இங்கே என்ன அப்படின்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி போலீஸ் தரப்புல இருந்து முன் விரோதம்னு சொல்லப்பட்டது இல்லையா, அவங்க என்ன முன் விரோதம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, தினேஷுக்கும் இங்க மூவேந்தன் அப்படிங்கிற அப்படிங்கிறவருக்கும் முன் விரோதம் இருந்தது, அதாவது வாய் தகராறு இருந்தது, அதன் விளைவாக தான் இவர்கள் வெட்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயம். பட் அதுக்கப்புறம் இல்லை, மக்கள் தரப்புல இருந்தும் மறுக்கப்பட்டுச்சு. தெளிவாக சொல்லப்பட்டது என்னன்னா கள்ளச்சாராயம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதை தாண்டி இந்த இடத்துல வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது, அந்த பாதிக்கப்பட்ட மக்களும் பேசியிருந்தாங்க, அந்த ஊரை சார்ந்த ஒருத்தரும் பேசியிருப்பாரு. தான் ஒரு அட்வொகேட் அப்படிங்கிறதுனால இங்க கள நிலவரம் என்ன நடக்குதுன்றது எனக்கு நல்லாவே தெரியும், because நான் ப்ரொஃபஷன்ல இருக்கிறதுனால எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு அவர் பேசியிருந்தாரு. அது எப்படிங்க இவங்க உள்ள போறாங்க வராங்க? ஏன்னா இந்த மூணு பேரும் ஆல்ரெடி குற்ற சரித்திர பின்னேடு உள்ள ஒரு மூணு பேரும் பர்சனாக தான் இந்த இடத்துல பார்க்கப்படுது. ஒன்று, அதை தாண்டி இவங்க கள்ளச்சாராயம் விற்கிறது இன்னைக்கு நேற்று கிடையாது. ஓகே, ஏன்னா எங்க இவங்க இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எங்க நம்ம வந்து அங்கே அங்கே ஒதுக்குப்புறமா போய் கள்ளச்சாராயம் காய்ச்சினா மாட்டிப்போம் அப்படிங்கிறதுனால வெளி சந்தையிலேருந்து கள்ளச்சாராயம் வாங்கிட்டு வந்து விற்றுருக்காங்க. என்னன்னா ஐம்பது ரூபாய்க்கு பாக்கெட்டுக்கு வாங்கிட்டு வருதா, வாங்கிட்டு வந்து எழுபத்தஞ்சு ரூபா நூறுரூவா வரைக்கும் இங்கே வச்சு விற்கிறது. ஓகே, விற்கும் போது தான் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் இங்கே நடந்தது. ஸோ அதனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, போலீஸ் போறாங்க, போலீஸ் கிட்ட போறாங்க, ஏதாவது காசை கொடுத்து வெளில வந்துறாங்க. அதை நானே பார்த்திருக்கேன்னு அவர் பேசுறாரு. ஒண்ணு. ரெண்டாவது, இதுல என்ன மக்கள் தரப்புல இருந்து கண்டனம் தெரிவிக்கப்படுது அப்படின்னா, வழக்கே இன்னும் விசாரிக்க தொடங்கவே இல்லை இதுல, அப்புறம் எப்படி போலீஸ் வந்து இதை முன் பகை முன் விரோதம்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற கொஸ்டினும் வந்து இந்த இடத்துல கே கேட்டுட்டு, அதாவது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த ரெண்டு பேருடைய உடல்களை வந்து வாங்க மறுத்திருப்பாங்க.
முன்பகைன்னு சொல்லுவாங்க.
அந்த இடத்துல உறவினர்கள் மறுத்த நிலையில தான் மறுத்துட்டு அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இந்த அக்யூஸ்டு மேல, அந்த மூணு பேர் மேல மட்டும் நடவடிக்கை எடுத்தா பத்தாது, இதில் சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேணும்.
ம்.
ஏன்னா லோக்கல்ல இருக்க அவங்க இதை விட்டு விட்டு போய் தான் இன்னைக்கு இங்க வந்து நிக்குது இந்த விஷயம். ஸோ அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, சரிங்க நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் போலீஸ் அந்த இடத்துல இருந்து கலைஞ்சு சென்று அவங்களோட இறுதி விஷயம் அங்கே நடந்திருக்கும். அதை தாண்டி மக்கள் வந்து இங்க என்ன சொல்றாங்க, சில சில கண்டிஷன்ஸ் வைக்கிறாங்க மக்கள். என்ன அப்படின்னா, இந்த விஷயத்துக்கு முற்றிலுமாக அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். ஏன்னா கள்ளச்சாராயம் விற்கிறாங்கன்னா அதுக்கு யாரு பொறுப்பு?
கள்ளச்சாராயம் ஒரு இல்லீகல் பிஸ்னஸ் தான்.
இல்லிசிட், அதுதான் இல்லீகலான ஒரு விஷயம், இல்லீகல் லிக்கர் தான் அது. ஸோ அரசு பொறுப்பேற்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, காவல்துறையில் இருக்க உயர் அதிகாரிகள் இந்த சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூணாவது என்ன சொல்றாங்கன்னா, இமீடியட்டா எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
போகணும்.
அடுத்தது என்ன அப்படின்னா, ஆத்திரத்துல இந்த கொலை நடக்கல, ஓகே, அவுட் ஆஃப் ப்ரொவகேஷன் எதுவும் நடக்கல, திட்டமிட்டு. சி இப்போ எல்லாருமே என்ன பயம் ஏற்படுத்தணும்னு நினைப்பாங்க, நம்மளை தட்டி கேட்கறவன நம்ம காலி பண்ணிட்டா அவனும் கேட்க மாட்டான், நாளைக்கு எவனாவது கேட்க வரணும்னு நினைச்சா அவனுக்கும் பயம் வரும்னு நினைப்பாங்களே. ஸோ இது திட்டமிட்ட கொலை அப்படிங்கிறதும் அவங்க இந்த இடத்துல சொல்றாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி பதினோராம் தேதி தான் அந்த மூணு அக்யூஸ்டுமே பெயில வெளில வந்து வந்து இமீடியட்டா இந்த சம்பவத்தை பண்றாங்க அப்படின்னும் போது எங்க இருந்து அதுதான் மக்களும் இங்க கேட்குறாங்க.
அவங்களுக்கு எந்த அளவுக்கு தைரியம் இருந்திருக்கும்.
அப்படி இருக்கும் போது எந்த எந்த இடத்துல வந்து இவங்களுக்கு இவ்வளோ பயம் வருது அப்படிங்கிற விஷயத்த கேட்டிருக்காங்க. அதனோட விளைவாக தான் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த காவல் அதிகாரி இருக்காங்க இல்லையா, அந்த சம்மந்தப்பட்ட காவல் அதிகாரியை இப்போ வந்துட்டு காத்திருப்போர் பட்டியலில் வச்சிருக்காங்க. இது நம்ம ரீசெண்ட் டைம்ல நிறைய கேட்குறோம், காத்திருப்போர் பட்டியல் அப்படின்ற மாதிரி கேட்குறோம். ஏன்னா நம்ம போன கே நம்ம போன வாட்டி போன இதில் பேசும் போதே நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இந்த ஹராஸ்மெண்ட்ல ஈடுபட்ட ஒரு காவல் அதிகாரியை வந்து செந்தூர் பாண்டியன் வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளார் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி தான் இங்கே வந்துட்டு நாகவல்லி அப்படிங்கிற அந்த ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டரை வந்து காத்திருப்பு பட்டியலுக்கு வந்து இப்போ மாற்றிருக்காங்க. மாற்றப்பட்டு திரும்ப வந்து எஃப்ஐஆர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி அடுத்தடுத்த கட்ட இன்வெஸ்டிகேஷன் ஜுடிஷியல் கஸ்டடியில் எடுத்திருக்காங்க. அடுத்தடுத்த கட்ட இன்வெஸ்டிகேஷன்ஸ் வந்து இதில் போகும்.
ரீசன்ட் டைம்லையும் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை தட்டி கேட்டதுக்காக நிறையா பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து இந்த சம்பவம்.
ஆமாம், இப்போது ரீசெண்டாக சென்னையில் நடந்த ஒரு இன்சிடென்ட், நம்ம போன மாதம் ஜனவரி மாதம் நடந்த ஒரு இன்சிடென்ட் பார்த்தோம். அதாவது ட்ரிப்ளிகேனில் வந்துட்டு நடந்த ட்ரக்ஸு நிறைய வந்து புழக்கத்தில் இருக்குது அப்படின்னு தட்டி கேட்கப்பட்டதாக ஒரு பாக்ஸர் கொலை பண்ணப்பட்ட தனுஷ், அவரும் இருபத்தி நாலு வயசு, அவருடைய நண்பர் அருணும் தட்டி கேட்டதற்காக கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் பார்க்கப்பட்டது. அங்கே கட்சி ஆட்கள் பேரும் வந்து உள்ள வந்துச்சு. அதாவது எம் கே மூர்த்தி ஆகட்டும், இல்லை அவங்க அப்பா தரப்புல இருந்து ராஜேஷ் அவர் தரப்புல இருந்து சில பேர்கள் வந்து அங்கே அவர் சொல்லியிருந்தாரு. அதாவது செல்வி, முனியா, ரீட்டா இவங்களால தான் இந்த குடும்பமே கெட்டு போகுதுன்னா அதுல ஒரு ஒன்பது பேர் பேரை உள்ள கொண்டு வந்திருந்தாங்க. அதை இவங்க இவங்களால நேர்காணல் நம்ம பண்ணியிருப்போம்.
நம்மளே ஒரு நேர்காணல் பண்ணியிருப்போம்.
அந்த இதில் பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, இது வந்து பர்சனல் விஷயம் தான், கேள்விகள் கேட்க போய் அதுக்கப்புறம் இவரை வந்து இந்த மாதிரி ட்ரக் கன்சியூம் பண்றாங்க இல்லையா, அவங்களே ஏவி விடப்பட்டு அவங்களுக்கும் இவங்களுக்குமான அந்த பர்சனல் வெஞ்சன்ஸ் அது மூலியமா தீற்று அது மூலியமாக வந்து அவங்க வந்துட்டு நிறைவேற்றிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. அதே மாதிரி நம்ம எல்லாம் இன்னும் மறந்துருக்க மாட்டோம்னு நினைக்கிற ஜகபர் அலி இஷ்யூ நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரும் வந்து ஒரு அநியாயத்தை வந்து இங்கே தட்டி கேட்க போன ஒரு பர்சன் தான், திருமயத்தை சார்ந்தவர். அதாவது கனிம வள கொள்ளைக்கு அகெயின்ஸ்டா வந்துட்டு நிறைய விஷயங்கள், அதாவது இல்லீகலாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க போனவர் தான். அது ஃபர்ஸ்ட் வந்து ஆக்சிடென்ட்னு மூடப்பட பார்த்த ஒரு கேஸ்.
மூடப்பட்ட.
அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் சில எழுப்பின சில கொஷின்ஸ்னால சிசிடிவி எல்லாமே வச்சு ஆர்ஆர் குரூப்ஸ் ராசு ராமையா, அவங்க பையன் தினேஷ், இன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஐவரா அங்கே அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. அரெஸ்ட் பண்ணப்பட்ட அந்த கேசஸும் இங்கே போயிட்டு இருக்கு. அவரும் அஸ் அ சோஷியல் ஆக்டிவிஸ்ட் ஒரு குற்றத்தை தட்டி கேட்க போன ஒருவராக தான் அவர் வந்து அந்த இடத்துல இருந்துட்டு இருக்காரு. அதையும் தாண்டி இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மணற்கொள்ளையை தட்டி கேட்ட ஒருவர், அதாவது கோவில் பத்து கிராம நிர்வாக அலுவலர் லூர்த்து, அதாவது அந்த கா அந்த ஆஃபீஸ்லேயே வச்சு படுகொலை செய்யப்பட்டார். இது ஒரு இன்சிடென்ட்டும் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது சின்னப்போரூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ரீசெண்டாக நடந்ததே ஒரு விஷயம், கஞ்சா கருப்பு.
ம்
அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார் அந்த இடத்துல. பட் ஆனால் மினிஸ்டர் சார்பிலேருந்து என்ன சொல்லப்பட்டிருந்தது அப்படின்னா, சண்டே ஆனாலும் இத்தனை டாக்டர்ஸ் எங்கள் கிட்ட இருக்காங்க, இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு அவர் அந்த இடத்துல லிஸ்ட்டு காமிச்சிருப்பார். லிஸ்ட்டு காமிச்சதோட அவர் நிறுத்திருக்கலாம். பட் ஆனால் அவர் ஒரு சில விஷயங்கள் வந்து த்ரெட்டனிங் ஃபேக்டரில் விட்டார். என்ன சொன்னார் அப்படின்னா, இதற்கு மேல் பேசினால் கஞ்சா கருப்புக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி பொது வெளியில ஒரு ஒரு அச்சுறுத்தும் வகையில் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். ஸோ இது வந்து ஒரு கண்டினியூஸ் நேச்சரா வந்துட்டு கஞ்சா கருப்பு கேட்டது உண்மையிலே ஒரு ஒரு பொய்யான விஷயமா கூட இருந்திருக்கலாம். இருந்திருந்தா அதுக்கு வே ஆஃப் சொல்ற விஷயம்னு ஒன்று இருக்கு இல்லையா, இல்லைங்க இதான் லிஸ்ட்டு பாருங்க இவ்வளோ டாக்டர்ஸ் இருக்காங்கன்ற ஒரு விஷயம். அதை தாண்டி இந்த கமெண்ட் வந்துட்டு பப்ளிக்கால எப்படி கிரிட்டிசைஸ் பண்ணப்படுது அப்படின்னா அச்சுறுத்தும் வகையில் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணப்படுது. ஸோ ஒரு ஒரு அநியாயத்தை தட்டி கேட்குறவங்களா தட்டி கேட்குறவங்களுக்கு தொடர்ச்சியாக என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ அது அது கண்டினியூஸ் நேச்சராக இருக்குது. சரிங்க, இவங்க அநியாயத்தை தட்டி கேட்டாங்க, இந்த அநியாயம் வந்து இதோட நிறுத்தப்பட்டது அப்படிங்கிறது வந்து நமக்கு பெருசாக வரைக்கும் ரிப்போர்ட் ஆன மாதிரி ஒன்று கூட இல்லை.
நீ தப்பு செஞ்சதை நாங்கள் கேட்டோன்னா உன்னை கொலை பண்ணுவோம், இல்லைன்னா மிரட்டுவோம்,
மிரட்டுவோம், இல்லை மிரட்டினா ஒதுங்கிடுவாங்க. இல்லை அப்படின்னா கொலை பண்ணா என்ன ஆகும் அப்படின்னா, என்னை தட்டி கேட்டவனும் அந்த இடத்துல காலி ஆயிடுவான். இதை பார்த்து நாளைக்கு யாரும் தட்டியும் கேட்க மாட்டார்கள், பயத்தை வந்து ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான்.
நம்மளை எதிர்த்தும் பேச மாட்டாங்க, பயம் வரும்.
இதற்கு வந்துட்டு என்ன அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயம் தான். ஒரு விஷயம் முதல்ல நடக்கும்போது அதுக்கான தண்டனைகள், அதுக்கான விஷயங்கள் கடுமையா கொடுத்துட்டா அடுத்தடுத்து அவங்க வந்து பண்ண மாட்டாங்க, வேற யாரும் இந்த மாதிரி பாதிக்கப்பட மாட்டாங்க, இன்னொரு உயிர் இந்த இடத்துல போகாம நம்மளால தடுக்க முடியும்.
கடுமையாக்கப்பட்டால் சட்டம் கடுமையாக்கப்பட்டால் குற்றங்கள் குறையும்.
சட்டங்கள் ஆல்ரெடி கடுமையாக தான் இருக்கு. நம்ம இந்த ப்ரொசீஜரல் டிலே, இந்த விஷயங்கள் ஒரு வாட்டி குற்றங்கள் திரும்ப திரும்ப பண்ண, இத்தனை வாட்டி கூண்டாசு, இத்தனை வாட்டி அவங்க ஹாபிச்சுவல் அஃபெண்டர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஸ்டாப் பண்ணாலே, கடுமையா இருக்க சட்டம் கடுமையாக பாய்ந்தாலே இந்த விஷயங்கள் நம்ம தடுக்காம நிறுத்திக்கலாம்.